பாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டாரு அண்ணாமலை. பாட்டி வீட்டுக்கு வந்தால் ஏதாவது சுவாரஸ்யமாக நடக்கும், அதை பார்க்கறதுக்கு ஒரே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நடக்க போகிறத பார்க்கறதுக்காக ஸ்ருதியும் ரவியும் தங்களோட ட்ரிப்பை கேன்சல் பண்ணிவிட்டு பாதியிலேயே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஸ்ருதியை தன் பக்கமாக இழுத்து தனக்கு ஆதரவாக பேச வைக்கலாம்னு ரோகிணி பிளான் பண்ணி ஸ்ருதிக்கு ஃபோன் பண்ண, ஆனால் கழுவுற மீனில் நழுவுற மாதிரி ஸ்ருதி ரோகிணிக்கு பிடி கொடுக்காம நழுவி போயிட்டாங்க. ச்சே, இவ மீனா மாதிரி இல்லை, எனக்கு ஆதரவாகவே இருக்க மாட்டேங்கிறா அப்படின்னு ரோகிணியும் புலம்புறாங்க. பாட்டி வீட்டுக்குள்ளே வந்ததும் விஜயா வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு அவளுக்கு குளிர் விட்டு போச்சு. எதுக்கு வீட்டை விட்டு அவள் வெளியே போனா, அவ தானே மூத்தவ, இங்கேருந்து எல்லாத்தையும் அவ தானே சரி பண்ணணும் அப்படின்னு திட்டுறாங்க. மனோஜ், நீயும் குடிக்க ஆரம்பிச்சிட்டியா? உங்கள் அப்பாவை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களாடா? மூணு பசங்களை பெத்தும் இன்னும் என் பிள்ளை மேலே ஏன்டா பாரம் ஏத்துறீங்க? நீங்களும் கெட்டு போய் அவனையும் ஏன்டா கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு மனோஜை திட்டுறாங்க. ரோகிணியை எதுக்குடா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்ச? இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீயும் ஒரு காரணம் உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டில் ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்றா வந்து நிற்கணும், நீங்கள் இப்போ வந்தது ரொம்ப சரி அப்படின்னு அவங்கள பாராட்டுறாங்க பாட்டி. இப்போ உடனடியாக விஜயாவும் ரோகிணியும் இங்கே வந்தாகணும், அப்போ தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. மனோஜ், உன் பொண்டாட்டி உடனே கூப்பிடு, ஃபோன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலை, நீ விஜயாவை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ரெண்டு மூணு தரம் ஃபோன் எடுக்காமல் ஆட்டம் காட்டிய ரோகிணி அதுக்கப்புறமா ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்து, நான் வீட்டுக்கு வரணும்னா ஒரு கண்டிஷன் இருக்குது, நீ தான் எனக்கு புருஷன், நீ என்னை அடிக்கலாம் திட்டலாம், ஆனால் உங்கள் அம்மா என்ன அடிக்கக்கூடாது, அதுக்கு நீ உறுதி சொன்னால் நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. பாட்டி, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், ரோகிணியை அடிக்காமல் நான் பார்த்துக்கிறேன், அவளை வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜும் பாட்டி பார்த்துக்குவாங்க, நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. ரோகிணியும் வீட்டுக்கு வரத்துக்கு சம்மதிச்சிடுறாங்க. ரோகிணி, இப்போ நீ வீட்டுக்கு போனியா, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு உன்னை கேட்பாங்களே, அதுக்கு ஏதாவது காரணம் வச்சிருக்கியா அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னு ஒரு பிளானை யோசிக்கிறாங்க ரோகிணி. இதுக்கு என்ன காரணம் சொல்ல போகிறாங்க நாளைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி எபிசோட இதோட முடிச்சிட்டாங்க. விஜயா, ரோகிணி எல்லாரும் நாளைக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்தப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம்.